மேஷ ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி உங்களுடைய உடல்நிலை சீராக இருக்கும். சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூ இருந்தால் கூட இன்றைக்கி சரியாகக்கூடிய நாளாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் சரி உத்தியோகத்துலேயும் சரி உங்களுடைய மதிப்பு உயரும். நீங்கள் எடுத்த காரியம் எதுவாக இருந்தாலும் இன்றைக்கி சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. பழைய நண்பர்களை சந்திக்கக்கூடிய நாளாக இருக்கும். மொத்தத்தில் இந்த நாள் வந்து ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாளாக அமையும். ரிஷப ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி உங்கள் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு லாபம் இப்படி தான் கிடைக்கும்னு நினச்சிருப்பீங்க, அதை விட அதிகமாகவே கிடைக்கும். அந்த அளவுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். இந்த நாளில் உங்களோட உறவினர்கள்லாம் உங்களுக்கு வந்து உதவியாக இருப்பாங்க. குடும்பத்தில் ரொம்பவே மகிழ்ச்சி நிறைஞ்சிருக்கும் இந்த நாளில். மொத்தத்தில் இந்த நாள் உங்களுக்கு ஒரு அனுகூலமான நாளாக இருக்கும். மிதுன ராசிக்காரவங்களுக்கு இந்த நாள் வந்து ரொம்ப லாபகரமான நாளாக இருக்கும். உங்களோட வியாபாரத்தின் நல்ல லாபம் கிடைக்கும். குடும்பத்திலையும் நல்ல மகிழ்ச்சி நிறைஞ்சிருக்கும். என்னென்னா நீங்கள் பேச்சுவார்த்தை இருக்கு இல்லையா, உங்கள் மனைவியாக இருந்தாலும் சரி உறவினர்களிடமாக இருந்தாலும் சரி, ஒரு வீண் விவாதங்களை இன்றைக்கி தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. உங்கள் ஈகோவால் உங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை வரலாம். அதனால் முடிஞ்ச அளவு அமைதியாக இருந்தீங்கன்னா இந்த நாள் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கும். கடகராசிக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும்னா, ஆன்மீக எண்ணம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் உள்ள எல் நீங்கள் என்ன பேசினாலும் உங்களோட ஆலோசனை வந்து குடும்பத்தில் இருக்க எல்லாரும் ஏற்றுக்குருவாங்க. இன்றைக்கி என்னென்னா தேவையில்லாத செலவுகள் நிறைய வரலாம். அதனால் வீண் செலவுகள் எது அப்படின்னு கண்டுபிடிச்சி அதை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. உங்களோட தொழில் வந்து நல்ல லாபகரமாக இருக்கும். மொத்தத்தில் இந்த நாள் வந்து கவனமாக இருக்கக்கூடிய நாள். சிம்மராசிக்காரவங்களுக்கு ரொம்ப நாளாக தொழிலில் இருந்து வந்த ஒரு போட்டியெல்லாம் இன்றைக்கி விலகிறோம். தொழில் வந்து வியாபாரம் எதுவாக இருந்தாலுமே இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். வீட்டில் மனைவியோட ம மனைவியுடனும் சரி, நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல கூட வேலை பார்க்குறவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களோடையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. தேவையில்லாத வாக்குவாதங்களை குறைச்சிக்கிட்டிங்கன்னா இந்த நாள் நல்லாயிருக்கும். உங்கள் நண்பர்கள் எல்லாருமே உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. மொத்தத்தில் இந்த நாள் வந்து நீங்கள் ஏதாவது வேலை செய்யணும் அப்படின்னு தடைப்பட்ட நிகழ்ச்சிகள் எல்லாமே இன்றைக்கி நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். கன்னி ராசிக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும்னு நினச்சிங்கன்னா, இந்த நாள் வந்து பணப்புழக்கம் நிறைஞ்ச நாளாக இருக்கும். அக்கம் பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்குலாம் உங்களுக்கு உங்ககிட்ட வந்து ரொம்ப பாசமாக இருப்பாங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் சிக்கனமாக சேமிக்க பழகிக்கிட்டீங்கன்னா நீங்கள் சம்பாதிக்கிறதுலேருந்தே நிறைய உங்களுக்கு வந்து லாபம் கிடைக்கும். புதிய தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நாள் வந்து உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். மொத்தத்தில் உங்கள் முயற்சியெல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு அட்டகாசமான நாளாக இந்த நாள் இருக்கும். துலாம் ராசிக்காரவங்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடுக்கல் வாங்கல்ல இருந்த பணம் ரொம்ப இழுபறியாக இருந்த பணம்லாம் இன்றைக்கி கிடைக்கும். உங்களுக்கு வீண் மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கும் இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களோட உத்தியோகத்திலையுமே இன்றைக்கி ஒரு மாறுதல் தெ தெரியும். குடும்பத்தில் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாள். மொத்தத்தில் இந்த நாள் வந்து கொஞ்சம் கவனமாகவும் மகிழ்ச்சி நிறைந்த நாளாகவும் இருக்கும். விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஒரு அந்யோன்யம் வந்து அதிகரிக்கும். ஒரு புதுமையான விஷயங்கள் ஏதாவது இருந்தால் புது புது முயற்சிகள்லாம் நீங்கள் செஞ்சு பார்க்கணும்னு நினைப்பீங்க. இன்றைக்கி புது உத்தியோகம் தொடங்கணும்னு நினைப்பீங்க. இல்லை புதுசாக ஏதாவது தொழில் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட அது இந்த நாள் வந்து சிறந்த நாளாக இருக்கும். உங்களுக்கு எந்த தொழில் எடுத்தாலுமே அதில் வந்து பண வரவு அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். மொத்தத்தில் விருச்சிக ராசிக்கு லாபம் நிறைந்த நாளாக இந்த நாள் இருக்கும். தனுசு ராசி திட்டம் போட்டு செயல்படுறதுல தான் நீங்கள் திறமையான ஆள். நீங்கள் என்னெல்லாம் திட்டம் போட்டிருக்கீங்களோ அது எல்லாமே இன்றைக்கி நடக்கும். உங்களுக்கு பிரியமானவங்களெல்லாம் இன்றைக்கி நீங்கள் சந்திப்பீங்க. என்ன பஸ்ஸு வாகனத்துலலாம் போகிறவங்க கொஞ்சம் சூதானமாக போகிறது நல்லது. இன்றைக்கி உங்கள் தொழிலில் லாபம் தரக்கூடிய திடீர் திடீர் ஆர்டர்லாம் வரும். ஸோ உங்களுக்கு வந்து லாபகரமான நாள் இது.
மகர ராசிக்காரவங்களுக்கு எப்படி இருக்கும் நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகத்தில் உங்களுக்கு நிறைய சலுகைகள்லாம் கிடைக்கும். வீட்லேயுமே உங்களோட மதிப்பு வந்து நிறையவே உயரும். உங்களுக்கு வீட்டில் இருக்கவங்க எல்லாமே உங்களுக்கு ஒரு ஃபஸ்ட்டு ப்ரி ப்ரியாரிட்டி கொடுப்பாங்க. ஆனால் வீட்டில் இருக்கவங்களுக்கு யாருக்காவது வந்து உடம்பு சரியில்லாமல் போகலாம். அதனால் வீட்டில் இருக்கக்கூடியவங்களோட உடல்நிலையில் நீங்கள் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது இன்றைக்கி நல்லது. முக்கியமான ஒரு தினமாக இருந்துச்சுன்னா இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்றத கவனிங்க. அது மூலமாக உங்களுக்கு புதுசாக ஒரு அனுபவத்தை நீங்கள் கற்றுக்கிற முடியும். மொத்தத்தில் இன்றைக்கி நாள் வந்து நல்ல ஒரு அனுபவத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய நாளாக இருக்கும். கும்பராசிக்காரவங்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும்? கும்பராசிக்காரவங்க அப்படின்னு சொன்னாலே குடும்ப உறுப்பினர்களை மட்டும்தான் உங்களோட கவனத்தில் வச்சுருப்பீங்க. அவங்களுக்கு என்ன நல்லது அதை மட்டும்தான் நீங்கள் செய்வீங்க. இனிமையாக பேசக்கூடியவர்கள். இந்த அன்னைக்கு நாளில் நீங்கள் என்ன பேசினாலுமே அடுத்தவங்க வந்து அதை காது கொடுத்து கேட்பாங்க. உங்களுடைய பேச்சுக்கு வந்து மதிப்பு இருக்கும். உங்களை எதிர்த்து நின்றவங்க எதிரிகள் எல்லாருமே விலகி போகக்கூடிய நாள் வந்து உங்களுடைய உத்தியோகத்தில் இன்னைக்கு உயர்ந்த நிலையை அடைவீர்கள். மொத்தத்தில் இந்த நாள் வந்து உங்களுக்கு மதிப்பு தரக்கூடிய அருமையான நாளாக இருக்கும். மீனராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி வீட்டில் உள்ளவங்களோட ஆதரவு அதிகமாகவே கிடைக்கும். பேரண்ட்ஸ் வந்து உங்கள் மேலே ரொம்ப பாசத்தை பொழிவாங்க. உங்களுடைய நண்பர்கள் மூலமாகவும் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். என்னென்னா உஷ்ணம் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு ஹீட்னால பரு வர்றது, கண்ணில் கட்டி வர்றது, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூ வந்து உங்கள்கிட்ட இருக்கும். உங்களுடைய வியாபாரம் வந்து சிறப்பாக இருக்கும். மொத்தத்தில் இந்த நாள் வந்து நீங்கள் கவனமாக கையாளக்கூடிய நாள், ஆனால் லாபம் தரக்கூடிய நாளாகவும் இருக்கும்.